அன்று முதல் இன்று வரை கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் காப்பாற்றி தமிழக மக்கள் உள்ளமெல்லாம் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கின்ற தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதியார் அவர்களுடைய தலைமையில் அமைந்திருக்கின்ற இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் வருகிறார்.
வண்டி வேகமா போட்டு வேகமா போட்டு.
உங்களுடைய பொன்னான முத்தான வாக்குகளை எல்லாம் கதிர் கதிர் கதிரிவாள் சின்னத்தில் தாருங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். கூட்டணி கட்சி தலைவர்களோடு வந்து கொண்டிருக்கின்றார்.
நாட்டுக்காக நாட்டு மக்கள் நலம் காக்க தொழிலாளர் வளம் பெற என்றைக்கும் பணியாற்றக்கூடிய அரை நூற்றாண்டு காலங்களுக்கும் மேலாக பொது வாழ்வில் தன்னை அர்ப்பணித்தவர், தனக்கென்று எந்த பிரதிபலனும் எதிர்பாராத கரைவிடாத கரங்களுக்கு சொந்தக்காரர் தோழர் கே சுப்பராயன் அவர்கள் கதிரருவாள் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
காட்டுகின்ற வகையிலே இதோ பாராளுமன்ற தொகுதிகளுடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய தோழர் கே சுப்பராயன் அவர்களும்
நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருப்பூர் தொகுதியிலே நிறுத்தப்பட்டுள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே உள்ள இந்திய கூட்டணியின் மெகா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர்.
கூட்டணி கட்சி தலைவர்களோடு இங்கே கதிரருவாள் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று இரு கரம் கூப்பி முகத்திற்கு முகம் பார்த்து உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இறந்து விடாதீர்கள்.
அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உழைப்பாளர் தோழர்களே, தமிழகத்தில் வாழுகிற குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கிக் கொண்டிருக்கிற நம் மக்கள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றிருக்கிற மகத்தான வெற்றி வேட்பாளர் அருமைத்தோழர் கே சுப்பராயன் அவர்கள்.
வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என கேட்டு இதோ இந்த பாதையின் வழியாக கதிர் அரிவாள் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்துள்ள மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் பேராதரவோடு நான் கதிரறிவாள் சின்னத்திலே போட்டியிடுகிறேன். எனக்கு கதிரறிவாள் சின்னத்திலே வாக்களிக்க கோரி அமைச்சர் உட்பட கூட்டணி தலைவர்கள் புடைசூழ நான் இங்கே வருகை தந்திருக்கிறேன். வாக்களிப்பதற்கு முன்னர் நாம் பத்தாண்டுகளுக்கு முன்னர் இந்தியாவை கைப்பற்றி கொண்ட மோடி கொடுத்த வாக்குறுதிகள் என்ன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு என்ன விலை? அவர் நான் வந்தால் நல்லாட்சி பிறக்கும் என்று சொன்னபோது நானூத்தி பதினெட்டு ரூபாய்க்கு இருந்த சமையல் கேஸ் இன்றைக்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போய்விட்டது. அன்றைக்கு இருந்த எல்லா விலைகளும் இன்றைக்கு ஏறிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் நான் வந்தால் ஏறுகிற விலை இறங்கும் என்று அறிவித்த மோடி மோசடியான வாக்குறுதியை கொடுத்து நாட்டு மக்களை ஏமாற்றிவிட்டு மீண்டும் இன்றைக்கு தேர்தலிலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறார். விலைவாசி ஏற்றத்தை நாம் மறந்துவிட முடியாது. பெட்ரோல் விலை நான் வந்தவுடன் இறங்கிவிடும் என்று நடித்தே காட்டினார் மோடி. ஒரே ஒரு விஷயத்தை தான் இந்த இந்த நிகழ்ச்சியிலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஊழல் புதை சேற்றில் மூழ்கி போன ஆட்சிதான் மோடியின் ஆட்சி. இது நாம் சொல்லவில்லை. இந்திய சர்க்காருடைய கணக்குகளை தணிக்கை செய்கிற குழு இருக்கிறது. அந்த குழுதான் ஒன்றிய தணிக்கை குழு. அந்த குழு மோடி சர்க்காருடைய நிதி ஒதுக்கிய பணம் எவ்வாறு செலவழிக்கப்பட்டது என்பதை ஆய்ந்து பார்த்தபோது ஏழரை லட்சம் கோடிக்கு முறைகேடு நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் சர்க்காருக்கு அறிக்கையை கொடுத்து விட்டார். மோடி சர்க்கார் ஒதுக்கிய பணத்தில் ஏழரை லட்சம் கோடி முறைகேடாக நடந்திருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். அதில் ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு கிலோ ரோடு ஒரு கிலோமீட்டர் ரோடு போட இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவழித்திருக்கிறார்கள். ஆகுமா? ஆகாது. ஒரே கிலோமீட்டருக்கு இருநூத்தி ஐம்பது கோடி. என்ன கொள்ளை இது! மகத்தான கொள்ளை, மிகப்பெரிய கேவலம். அதே மாதிரி ஆயுஷ்மான் பாரத் என்று ஒரு திட்டம், அது நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிற திட்டம். அப்படி சிகிச்சை அளிப்பதற்காக பணம் பெற்றுக் கொள்வார்கள். அப்படி சிகிச்சை அளித்ததில் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல் செத்து போனவர்களுக்கு சிகிச்சை அளித்திருக்கிறார்கள். செத்து போன பெயரில் சிகிச்சை அளித்து பணத்தை எடுத்துக்கொண்டார்கள். இந்த மாதிரி முறைகேடுகள் எல்லாம் கண்டறியப்பட்டுள்ளன. அந்த ரிப்போர்ட்டை இவர்கள் திறக்கவே இல்லை, மூடிவிட்டார்கள். அடுத்து இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் இவர்களின் முறைகேடுகள், சட்டவிரோத செயல்கள், தேச விரோத நடவடிக்கைகள் உட்பட சகலமும் விசாரணைக்கு உட்படுத்தப்படும். உரிய தண்டனைக்காக அவர்கள் காத்திருக்கத்தான் வேண்டும். மேலும் ஒரு ஆபத்து இருக்கிறது. மோடி இனி மக்கள் நம்முடைய ஏமாற்று வேலையை புரிந்து கொண்டார்கள், தோற்கடிப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டு தேர்தல் முறையையே முடிவுக்கு கொண்டு வர முயற்சிக்கிறார். மக்கள் தங்கள் பிரதிநிதிகளை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற முறையை ரத்து செய்துவிட்டு சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வர மோடி சதி திட்டம் தீட்டியுள்ளார். எனவே இந்த திட்டத்திலிருந்து ஜனநாயகத்தை காப்பாற்ற மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் இந்தியா கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை ஒன்றுபடுத்துவதன் மூலம் கற்றுக் கொடுத்தவர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதனால் தான் தமிழ்நாட்டில் அந்த சக்திகள் முளைவிட முடியவில்லை. அதேபோல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்த கூட்டணியை பார்த்து வடமாநிலங்களிலும் கூட்டணி சேர்ந்திருக்கின்றன. காங்கிரசோடு மற்ற கட்சிகளும் இணைந்து வடமாநிலங்களில் போட்டியிட தொடங்கிவிட்டதால் தோல்வி நிச்சயம் என்பதை புரிந்து கொண்ட மோடி வெறும் கலவரங்களை தூண்டி விடுகிறார். முறைகேடான மிரட்டல்களை விடுத்துக் கொண்டிருக்கிறார். எனவே இவருக்கு இவரது ஆட்சிக்கு முடிவு கட்ட வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தவறாது கதிரறிவாள் சின்னத்திலே வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு வெற்றி தேடித்தர வேண்டி கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.